உழைப்பினால் எடுக்க நேர்ந்து நிகழ்வுறு நிதியமெல்லாம் திணைத்துணை முதலாய் தேடி, ஒரு ஆணி உட்பட, சோத்துல அடிக்கிறதுக்கு வேணும்னா ஆணி உட்பட, அதுக்கு என்னென்ன வேணுமோ அத்தனையும் மனத்தினால் சிந்தையால் திரட்டி கொண்டார். இங்க சேக்கிழார் மனம்னு கூட போடல, சிந்தைன்னார். ஏன் தெரியுமா? மனங்கிறது கொஞ்சம் நீர்த்த நிலையம், சிந்தைங்கிறது கெட்டிப்பட்ட நிலையம். நம்ம மனசே அலப்பாயுது பாருங்க, அந்த அலப்பாயிர நிலைக்கு மனம்னு பேரு. அது உறுதி ஆயிட்டா அதுக்கு சிந்தைன்னு பேர். நம்ம பாஷையில சொல்றதா இருந்தா சிந்தை என்பது கெட்டி தயிர், மனம் என்பது மோர் அப்படின்னா. இது மோர், அதுலயும் ஹோட்டல் மோர் இல்லையா, ரொம்ப நீர்த்து போயிருக்கு ஹோட்டல் மோர் மனசு. ஆனா சிந்தை ரொம்ப கெட்டிப்பட்ட கட்டி தயிர் மாதிரி, சிந்தையால் திரட்டி கொண்டார். பெரிய ஆச்சரியம். இப்படியே மனசுல உட்கார்ந்து நான் கோயில் கட்டுறேன் அப்படின்னு ஒரே நாள்ல கட்டல. ஒரு தச்சர் வீட்டுக்கு போவார். தச்சர் வீட்டுக்கு போயிட்டு வரதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்? மனசாலே போவார். அந்த ஸ்தபதி கிட்ட போய் பேசுவார். அவர் டிராயிங் போட்டு கொடுப்பார். டிராயிங் போட எவ்வளவு நாள் ஆகும்? அவ்வளவு நாள் எடுத்துக்குவார். அப்புறம் அதுக்கு கல்லு, எந்த ஊர்ல இருந்து கல்லு கொண்டாடுறது, எந்த ஊர்ல இருந்து மண்ணு கொண்டாடுறது, எந்த ஊர்ல இருந்து சிற்பியை கொண்டாடுறது, எல்லாம் ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் எழுதுறாரு பாருங்க. சாதனத்தோடு தச்சர் தம்மையும் மனத்தால் தேடி. முதல்ல சிந்தையால முடிவு பண்ணிட்டார், மனசால எக்ஸிக்யூட் பண்றார். தச்சர் தம்மையும் மனத்தால் தேடி நாதனுக்கு ஆலயம் செய் நலம் பெரு நன்னாட்கொண்டு. என்னைக்கு அஸ்திவாரம் போடணும்னு நாள் குறிச்சார். ஒரு ஜோசியரை கன்சல்ட் பண்ணி நாள் குறிச்சார். ஆதரித்து ஆகமத்தால் அடிநிலை பாரித்து அஸ்திவாரம் போட்டார். முறைப்படி அடிநிலை பாரித்து அன்பால் காதலில் கங்குல் போதும் கண்படாதெடுக்கல் உற்றார். இரவு பகல் எந்த நேரத்தையும் வீணாக்காம கோயில் கட்ட ஆரம்பிச்சார். இந்த இரவு நேரத்தையும் எடுக்க ஆரம்பிச்சாரா? ஏன்? இந்த எண்ணம் தான் மனுஷனுக்கு வாழ்க்கையில இருக்கணும். அப்புறம் பாத்துக்கலாம், அப்புறம் பாத்துக்கலாம், அப்புறம் பாத்துக்கலாம், அப்புறம் நம்ம இருக்க போறோம்னு என்ன நிச்சயம்? சோ நம்ம எப்ப இருக்கிறோமோ அப்ப சீக்கிரமா செஞ்சு முடிச்சிடணும். நல்ல காரியத்தை இருக்கும் போதே கடுமையா உழைச்சி செஞ்சிடணும். அப்புறம் பாத்துக்கலாம், அப்புறம் பாத்துக்கலாம், அப்புறம் இல்லாம போயிட்டா. அதுக்காக காதலில் கங்குல் போதும் கண்படாது எடுக்கலுற்றார். சிற்பியை கூப்பிடுறார், சொல்றாரு, நீங்க இரவுலயும் கொஞ்சம் வேலை பார்க்கலாமா? நான் விளக்கெல்லாம் ஏத்தி வைக்க சொல்றேன் சுவாமி, கொஞ்சம் கடினமா இருக்கும், என்ன பண்றதுப்பா, இந்த உலக நிலையில்லை, வாழ்க்கை நிலையில்லை, திடீர்னு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா கோயில் பாதியில நின்னு போயிடும் இல்லையா, அதனால நாமெல்லாம் சேர்ந்து இரவுல கோயில் கட்டுவோமே. அந்த சிற்பி பாக்குறார், மனசுக்குள்ளே பேசிக்கிறார். அப்ப சரி சுவாமி, நம்ம இரவுலையும் கோயில் கட்டுவோம், தீபங்கள்லாம் ஏத்துவோம். தீபங்கள்லாம் ஏத்தி இரவுலையும் அந்த வேலை நடக்குது. அடி முதல் உபானமாதியாகிய படை, அஸ்திவாரம், அந்த கோபுரத்தினுடைய நடுப்பகுதி, உச்சி விமான வரையில ஆகிய படைகள் எல்லாம் வடிவுறும் தொழில்கள் முற்ற மனத்தினால் வகுத்து மான முடிவுறு சிகரம் தானும் முன்னிய முழத்திற்கொண்டு, உச்சி அதையும் முடிவு பண்ணிட்டார். முன்னிய முழத்திற்கொண்டு நெடிது நாள் கூட கோயில், ஒரு நாள் ரெண்டு நாள்ல இல்ல, பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல இல்ல, நெடிது நாள் கூட கோயில் நிரம்பிட நினைவால் செய்தார். பிளான் பண்ணி மனசாலேயே அந்த கோயில் இத்தனை நிலை இப்படி இருக்கணும், இன்னென்ன சுதை வேலைப்பாடு, இந்த மாதிரி கலசம் எல்லாம் முடிவு பண்ணி முறையாக கட்டினார். வெறும் கோயில் மட்டும் கட்டல, ஸ்தூபியும் நட்டு ஸ்தூபி வச்சா மிக்க சுதையும் நல் வினயம் செய்து, கோபுரத்துல பொம்மை எல்லாம் போட்டார். வெறும்னா மொட்டை கோபுரமா அப்படியே விடுறதுக்கு அவருக்கு மனசு வரல. சுதையும் செய்து கூவலும் அமைத்து, கிணறு கோயிலுக்கு கிணறு வெட்டணும், கூவலும் அமைத்து மாடு கோயில் சூழ் மதிலும் போக்கி, மதில் சுவரும் கட்டிட்டார். எனக்கு கட்ட வசதி இல்லைன்னு மதில் சுவர் கட்டாம விடல, மதிலும் போக்கி வாவியும் தொட்டு, கோயிலுக்கு வெளியில குளம், உள்ளுக்குள்ள கிணறு, வாவியும் தொட்டு மற்றும் வேண்டுவ வகுத்து எல்லாம் மனசாலேயே கோயிலை முழுக்க கட்டியிருக்கிறார். மண்ணும் தாபரம் சிவனுக்கேற்க விதித்த நாள். உட்கார்ந்து உட்கார்ந்து பார்த்தா கும்பாபிஷேகத்துக்கு என்னைக்கு நாள் வைக்கலாம்? கும்பாபிஷேகத்துக்கு நாள் வைக்கிறது சுலபம் இல்லை. மன்னருடைய நாள், நட்சத்திரம், அந்த எஜமானருடைய நட்சத்திரம், ஊரோட பேரு எல்லாத்தையும் கணக்கு பார்த்தா கும்பாபிஷேகத்தோட தேதி குறிப்பாங்க, நேரம் குறிப்பாங்க. அப்படி பார்த்து ஒரு நாள் குறிச்சிட்டார். தாபரம் சிவனுக்கேற்க விதித்த நாள், கும்பாபிஷேகத்துக்கு நாள் குறிச்சிருக்கிறார். இதே சமயத்துல சைமல்டேனியஸா பல்லவ மன்னன் காடவர் காடவர் கோமான், காஞ்சிபுரத்துக்கு நீங்க போயிருந்தா பார்க்கலாம், வெளியில வயல்ல ஓரமா கைலாசநாதர் கோயில் அப்படின்னு ஒரு கோயில் இருக்கும். பெரிய சிற்ப வேலைப்பாடுகள் அமைந்த கோயில். டான்ஸ் போஸ் அங்க இருக்கிற மாதிரி வேற எங்கேயும் பார்க்க முடியாது. ஒரு செய்தி சொல்றான், அந்த கல்வெட்டுல டான்ஸ் போஸ் போடுறதுக்காக மகாராணி போஸ் கொடுத்தாள். ஏன்னா அவ்வளவு அக்கறையா அந்த கோயில் கட்டப்பட்ட கோயில், கலை நுணுக்கத்தோட. ஆனா அந்த ராஜா கொஞ்சம் நல்ல செஞ்சுட்டு கொஞ்சம் கர்வமாவும் இருந்தான். என்ன, நாளை கைலாயத்தில் இருக்க சிவனுக்கு கஷ்டமாக இருந்தால் இங்கே வந்து இருக்கலாம். அதான் கைலாசம் பேர் வச்சா கைலாசநாதர் கோயில். ஒரு கைலாசம் போர் அடிச்சா கேம்ப் ஆபீஸ் அப்படின்னு போட்டு இங்க வந்து சௌக்கியமா இருக்கணும் அப்படிங்கிற ஐடியாவோட ராஜா இல்லையா, காடவர் கோமான் கட்சி கற்றளி எடுத்து முற்ற மாடலாம் சிவன் சிவனுக்காக, மாடுனா செல்வம், மாடெல்லாம் சிவனுக்காக பெரும் செல்வம் வகுத்தல் செய்வான். எக்கச்சக்கமான பொருட்செல்வம் கோயிலை கட்டி முடிச்சுட்டான். நாடமால் அறியாதாரை தாபிக்கும் நாள். அவனும் கும்பாபிஷேகத்துக்கு நாள் பார்த்தான். இப்ப பாருங்க, ராஜாவுடைய நட்சத்திரம் ஊரு எல்லாம் பார்த்து வச்சா அதே முகூர்த்தம் தானே வரும். இப்ப பல்லவ மன்னன் கும்பாபிஷேகத்துக்கு நாள் குறிச்சிருக்கிறார். அதே நாள் தான் Pusalar Nayanar கும்பாபிஷேகத்துக்கு நாள் குறிச்சிருக்கிறார்.
தாபரம் செய்ய விதித்த நாள் சாரும் நாளில் இவன் என்ன பண்ணா, தாபிக்கும் அந்நாள் முன்னாள், நாளைக்கு கும்பாபிஷேகம், முதல் நாள் வரைக்கும் யாகசாலை பூஜை நடந்துகிட்டு இருக்கு. ராஜாவுடைய முயற்சியில எல்லாம் நடந்துகிட்டே இருக்கு. இந்த யாகசாலை பூஜையை முடிச்சிட்டு போய் படுத்தான் ராஜா. பல்லவ மன்னன் காடவர் கோமான் போய் படுத்தான். கனவுல சிவபெருமான் வந்த நினைச்சான், நம்ம கட்டின கோயிலை பாராட்டி பாராட்டு பத்திரம் படிக்கிறதுக்கு வந்திருக்கிறார். கனவுல, சுவாமி நாளை காலம்புற கும்பாபிஷேகம், நீங்க வந்து எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்ணணும், கோயில் நல்லா இருக்கா, வசதியா இருக்கா, நீங்க இருக்கிறதுக்கு ஏத்த மாதிரி இருக்கா அப்படிலாம் கேட்டா. சிவபெருமான் சொன்ன எல்லாம் நல்லா இருக்கு, எனக்கு ஒரே ஒரு சின்ன இடையூறு இருக்கு. என்ன? நாளைக்கு கும்பாபிஷேகத்துக்கு நான் வர முடியாது சார். மந்திரி வரலன்னா கும்பாபிஷேகம் நடத்தலாம், கவர்னர் வரலன்னா கும்பாபிஷேகம் நடத்தலாம், ஜனாதிபதி வரலன்னா கும்பாபிஷேகம் நடத்தலாம், சாமி வரலன்னா எப்படி கும்பாபிஷேகம் எப்படி கும்பாபிஷேகம் நடத்துறது? பட் யாரு வராட்டாலும் கும்பாபிஷேகம் நடத்திடலாம் இல்ல. ஆனா இறைவனே அந்த கோயிலுக்கு நீங்க வர முடியாது அப்படின்னா, ஏன் வர முடியாதுன்னா எனக்கு வேற ஒரு அப்பாயின்மெண்ட் இருக்கு. இது எங்கேயாவது நடக்குமா? நடக்குமா? கடவுளுக்கு வேற ஒரு ஊர்ல அப்பாயின்மெண்ட் இருக்கு, இந்த கும்பாபிஷேகம் வர முடியாம போகுமா? எங்களை மாதிரி சொற்பொழிவாளருக்கு போகும். இப்ப பெங்களூர்ல என்ன இன்னைக்கு கூப்பிட்டாங்கன்னா, மன்னிக்கணும் சார், ஆஸ்திக சமாஜத்துல பேச்சு இருக்கு, நான் வர முடியாது. பரவாயில்ல சார், இங்கேயும் பேசுங்க அங்கேயும் பேசுங்கன்னு சொல்லுவாங்களா? நெவர். இங்க பேசுனா அங்க பேச முடியாது, அங்க பேசுனா இங்க பேச முடியாது. ஏன்? ஒரு எல்லை, சரீர எல்லை, இட எல்லைக்கு நாம உட்பட்டவங்க. கடவுளுக்கு அப்படி உண்டா? கபாலி கோயில பூஜை ஆகும் போது திடீர்னு சிவபெருமான் நிறுத்து நிறுத்து நிறுத்து, என்னன்னா காஞ்சிபுரத்துல எனக்கு பூஜை ஆகிட்டு இருக்கு, நான் கற்பூரம் வாங்கிட்டு அப்புறம் வரேன் சொன்னதே இல்லை. அட் அ டைம் கபாலி கோயில பூஜை பண்ணலாம், அட் அ டைம் காஞ்சிபுரத்துல பண்ணலாம், அட் அ டைம் காசியில பண்ணலாம், அட் அ டைம் நீங்க கன்னியாகுமரியில பண்ணலாம். ஏன்? ஆம்னி பொட்டன்ட், ஆம்னி பிரசன்ஸ், ஆம்னிஷியன்ட், அங்கு இங்கு எனாதபடி எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய சர்வ சக்தி. அதுக்கு ஏதாவது லிமிடேஷன் இருக்கா? இடம்ங்கிற எல்லை இருக்கா? அந்த எல்லை தாண்டி வர முடியாதுங்கிறது இருக்கா? பாருங்க, சிவபெருமான் வேணும்னு ஒரு பக்தனுடைய பெருமையை புலப்படுத்துவதற்காக கடவுள் தன்னை சிறுமைப்படுத்திக் கொண்ட இடம் இந்த இடம். தன்னை சிறுமைப்படுத்திக் கொள்ளுகிறார். எனக்கு எல்லை இருக்குப்பா, நான் அந்த ஊர்ல இருக்கிறதால இங்க வர முடியாது, அந்த கும்பாபிஷேகத்துக்கு போறதால இந்த கும்பாபிஷேகத்துக்கு வர முடியாது. அப்படியே பல்லவ மன்னன் திகைச்சு போயிட்டான். கடவுள் ஒரு கும்பாபிஷேகத்துக்கு போறேன், இந்த கும்பாபிஷேகத்துக்கு வரமாட்டேன்னா நான் எப்படி நடத்துறது, நான் எப்படி நடத்துறது? எந்த கும்பாபிஷேகம் சுவாமி அப்படின்னா, திருநின்றவூர்ல ஒரு கும்பாபிஷேகம் இருக்கு, Pusalarனு ஒரு பெரியவர் கோயில் கட்டி இருக்கிறார். அந்த திருநின்றவூர் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு நான் போக வேண்டியிருக்கிறதால நீ என்ன பண்ற, உன் கும்பாபிஷேக டேட்டா போஸ்ட்போன் பண்ணுங்க. இது முதல் நாள் சொல்லக்கூடாதா? இது யாகசால பூஜை எல்லாம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் போஸ்ட்போன் பண்ணுங்கிற. ஏன்? அப்பதானே ஊருக்கு தெரிய வரும். வெறும் நான் கனவுல போய் மாட்டிருந்தா வெளியே தெரியாது இல்ல. எல்லா யாகசாலையும் போட்டாச்சு, யாகசாலை நடந்துகிட்டு இருக்குது. நீ நைட் நிறுத்திட்ட, நீ நாளை காலை கும்பாபிஷேகம் வச்சுக்காத, எப்படி சொல்றாரு பாருங்க. நின்ற ஊர் பூசல் அன்பன், நின்ற ஊர் பூசல் அன்பன் நெடிது நாள் நினைந்து செய்த. ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு கட்டியிருக்காம்பா. அடுத்த வார்த்தை நின்ற நின்ற ஊர் பூசல் அன்பன். என்ன தெரியுமா? இது அரசன் கட்டிய கோயில், அது அன்பன் கட்டிய கோயில். எனக்கு அன்பன் கட்டிய கோயில் முக்கியமே ஒழிய அரசன் கட்டிய கோயில் முக்கியம் அல்ல. ஏ, நீ செல்வத்தால் கட்டினாய், அவன் சிரத்தையால் கட்டினான். வித்தியாசம் இருக்கு இல்லையா? நின்ற ஊர் பூசல் அன்பன் நெடிது நாள் நினைந்து செய்த. அடுத்த வார்த்தை நன்று நீடு ஆலயத்துள். நீ கட்டியிருக்கிறது ஆலயம், அவன் கட்டியிருக்கிறது நீடு ஆலயம், நன்று நீடு ஆலயம். இதை விட அது கிரேட். நன்று நீடு ஆலயத்துள் நாளை நாம் புகுகின்றோமால். நாளைக்கு நான் போக வேண்டியிருக்கு, I have to enter that. நாளை நாம் புகுகின்றோமால். நீ என்ன பண்ற? ஒன்றிய செயலை நாளை ஒழித்து, நாளை கிளம்புற வேணாம், கும்பாபிஷேகம் வேண்டாம், நாளை ஒழித்து பின் கொள்வாய். பிறகு ஒரு டேட் பார்த்து வச்சுக்கோ, பின் கொள்வாய் என்று கொன்றைவார் சடையார் தொண்டர் கோயில் கொண்டு அருள போனார். கனவுல சொல்லிட்டு போஸ்ட்போன் பண்ணுவோம் கும்பாபிஷேகத்தை என்று மறைஞ்சிட்டார். ராஜாக்கு எப்படி இருக்கும்? நம்ம ஆட்சியில ஒரு உட்பட்ட ஒரு பகுதியில மொத்தம் ஒரு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்றான். அந்த கும்பாபிஷேகம் சிவபெருமான போறேன்னாரு, நம்ம கும்பாபிஷேகத்தை நிறுத்துன்னு சொல்லிட்டாரு. இந்த ராஜாக்கு அகங்காரம் எல்லாம் இப்ப போயிடுச்சு. அவன் என்ன முடிவு பண்ணா, அப்ப நாம ஒரு காரியம் பண்ணணும். என்ன? அந்த கும்பாபிஷேகம் போய் நம்ம கண்டுக்கலாமே, அதுல போய் நம்ம பங்கேற்றுக்கலாமே, அது நமக்கு புண்ணியம் தானே அப்படின்னு. ஏடா குதிரை ஏடு, அப்பவே குதிரை மேல ஏறி திருநெந்த ஊருக்கு புறப்பட்டு வா அப்படின்னு சொல்லி நேரா புறப்பட்டு வந்துட்டான். மறுநாள் காலம்பரக்குள்ள வந்து சேர்ந்தாச்சு. இப்ப ஊர்ல கேக்குறான், ஒரு கும்பாபிஷேக ஏற்பாடு மாதிரியே தெரியல, ஒரு தோரணம் காணும், வாழை மரம் காணும், ஒண்ணும் நடக்கிற மாதிரி தெரியவே இல்லை. உடனே பக்கத்துல இருக்கவங்களை பார்த்து கேட்டான், தொண்டரை விளக்க தூயோன் அருள் செய்ய துயிலை நீங்கி திண்டிரல் மன்னன் அந்த திருப்பணி செய்தார் தம்மை கண்டு நான் வணங்க வேண்டும் என்று எழுங்காதலோடும் எல்லையற்ற அன்போடும் தண்டலை சூழல் சூழ்ந்த நின்றவூர் வந்து சேர்ந்தான். வந்துட்டான். அப்பதி அணைந்து அந்த ஊருக்கு வந்து கேட்கிறான், Pusalar பூசலார்னு ஒரு பெரியவர் இருக்கிறாராமே, அவர் அமைத்த கோயில கும்பாபிஷேகமாமே, Pusalar எங்க இருக்கிறார், அவர் கட்டின கோயில் எங்க இருக்கு? இந்த ஊர் ஜனங்களுக்கு அது விளங்குமோ? அவர் திண்ணையில உட்கார்ந்து தூங்கிட்டு இருக்கிறான்னு பல பேர் நினைச்சான். இதுதான் சிக்கலே. ஒரு மகா ஞானியை ஏன் நம்ம ஜனங்க புரிஞ்சுக்க முடியலன்னா, அஞ்ஞானி ரொம்ப அலட்டிக்கிறதால ஞானியை நமக்கு அடையாளம் தெரியல. நாங்க வேடிக்கையா ஒரு சம்பவம் சொல்லுவோம். பள்ளிக்கூடத்துல வாத்தியார் பாடம் நடத்தும் போது தூங்கி போயிட்டார். பசங்க போடுற சத்தத்துல அவர் எப்படி தூங்குனாருன்னு கேட்காதீங்க, அவ்வளவு களைப்பா இருந்தார். பசங்க சத்திக்கிட்டே இருந்தா தூங்கி போயிட்டார். தூங்கிக்கிட்டு இருக்கும்போது பள்ளிக்கூடத்துக்கு இன்ஸ்பெக்டர் வந்துட்டார். அவர் வராருன்னு உடனே இந்த பையனை ரெடி பண்ணிருக்காரு. அப்படி வாத்தியாரு ஹெட் மாஸ்டர் வந்தா ஒரு சவுண்ட் கொடுங்கடான்னு இருக்காரு. டக்குன்னு சவுண்ட் கொடுத்தா முடிச்சிட்டார் வாத்தியார். உள்ள நுழைஞ்சார் இன்ஸ்பெக்டர். உடனே இந்த வாத்தியார் சொன்னார், இப்படித்தான் புத்தர் போதி மரத்தடியில் ஞானம் பெற்றார்.
கண்ணை திறந்துட்டு இப்படித்தான் மாணவர்களே புத்தர் போதி மரத்தடியில் ஞானம் பெற்றார். இப்ப இன்ஸ்பெக்டரா கேட்க முடியுமா? இவர் தூங்கலையா, புத்தர் ஞானம் பெற்றதை டெமான்ஸ்ட்ரேட் பண்றாராம். இப்படி தூங்கினவன் ஞானம் பெற்றதா டபாய்க்கிற மாதிரி என்ன நடந்து போச்சு? போலிகள் தங்களை ஞானிகளாக வெளிப்படுத்துவதால் ஞானிகளை மக்கள் அடையாளம் காண முடியாமல் போய்விட்டது. பூசலாருடைய மேன்மை அந்த ஊருக்கு தெரியல. அவர் சும்மா தூங்குவார் சார், திண்ணையில படுத்து தூங்கிட்டு இருப்பார். அடப்பா அப்படிலாம் சொல்லாதீங்கப்பா. அந்த Pusalar எங்கன்னா அந்த ஊருக்காரன் சொன்னான், நீங்க ராஜா ஒரு நிமிஷம் டைம் கொடுங்க, Pusalar இழுத்துட்டோம். ஏ அவர் இங்க உடனே கூட்டிட்டு வரோம், Pusalar இந்த இடத்துக்கு இப்ப கூட்டிட்டு வரோம் அப்படி இவன் சொன்னா, அவர் இருக்கிற இடத்துக்கு நான் போகணும்பா, அவர் இங்க கூட்டிட்டு வர்றது மரியாதை இல்லை. செப்பிய பூசல் கோயில் செய்தது ஒன்று இல்லை. ஊர் மக்கள் சொல்றாங்க அவர் கோயிலே கட்டல. மெய்ப்பெரு மறையோர் எல்லாம் வருக, வாங்க எல்லாரும் போலாம் அவரை பார்க்க அப்படின்னா ராஜா. Pusalar எல்லாம் வந்து புரவலன் தன்னை காண மாசிலா Pusalar தான் யார், அவர் யாரு அப்படின்னு கேட்டான். ஆசில் வேதியன் இவ்வூரான் ஈசனார் அன்பர் தம்பால் எய்கினான் நெய்ய வேளான். பூசலார வாங்க நாமெல்லாம் பார்க்க போலாம் அப்படின்னு தொண்டரை சென்று கண்ட மன்னவன் தொழுது உழுந்து கும்பிட்டான். அங்கேயும் ஒண்ணு கும்பாபிஷேகத்துக்கான ஏற்பாடு மாதிரி ஒண்ணுமே தெரியவே இல்லை, எங்க பார்த்தாலும் எதுவுமே தெரியவே இல்லை. விழுந்து கும்பிட்டான். நீர் இங்கு எண்டிசையோறும் ஏத்த எடுத்த ஆலயம்தான் யாது, எங்க இருக்கு உங்க கோயில்? அவர் இப்படியே பார்த்தார். நான் கோயில் கட்டி இருக்கிறேங்கிறது உனக்கு எப்படி தெரியும்? யாருக்கும் தெரிய முடியாது. உனக்கு அது எப்படி தெரியும்? அண்டர் நாயகன் அறிவித்தான். மற்றவங்களுக்கு எல்லாம் விளம்பரம் யாரோ போட்டா, அண்டர் நாயகன் அறிவித்தான். அதனால கண்டு அடி பணிய வந்தேன், உங்களை காலில் விழுந்து கும்பிடலாம் அப்படிங்கிறதுக்காக வந்தேன். மன்னவன் உரைப்ப கேட்ட அன்பர், இப்படி ராஜா சொன்ன உடனே கேட்ட உடனே ஒரு கைகால் நடுங்குது. மன்னவன் உரைப்பை கேட்ட அன்பர் தாம் மருண்டு நோக்கி, கண்ணில் அப்படியே பயம் அவருக்கு, மருண்டு நோக்கி என்னை ஓர் பொருளாய்க் கொண்டே எம்பிரான் அருள் செய்தார். என்னையும் ஒரு பொருட்டா நினைச்சு அந்த கோயிலுக்கு வரணும் அப்படின்னு சிவபெருமான் சொன்னாரா? என்னை ஓர் பொருளாய்க் கொண்டு எம்புரான் அருள் செய்தாரே, முன்பரு நதி இல்லாமை மனத்தினால் முயன்ற கோயில் இன்னதாம் என்று சிந்தித்து எடுத்தவாறு எடுத்து சொன்னார். என்னையும் ஒரு பொருட்டா கடவுள் நினைச்சு உங்ககிட்ட சொன்னாரா? எனக்கு நிஜமா வெளியில பணம் கிடைக்கல, நான் மனசாலேயே கட்டணும்னு கல்லிலேயே ஒரு கோயில் கட்டி மனசுக்குள்ள கட்டி இப்ப கும்பாபிஷேகத்துக்கு நாள் குறிச்சு வச்சிருக்கிறேன், யாகசால பூஜை நடந்துகிட்டு இருக்கு. இத மன்னவன் எப்படி பார்க்க முடியும்? புறத்தில் இருக்கிற கோயிலா இருந்தா கண்ணை திறந்துகிட்டு பார்க்கலாம் கும்பாபிஷேகத்தை. Pusalar Pusalar சொல்றார், நேரம் நெருங்கிட்டு இருக்கு, கும்பாபிஷேகத்துக்கான நேரம், இப்ப தாமதம் பண்ண வேண்டாம், மத்ததெல்லாம் நம்ம அப்புறம் பேசுவோமா?
ராஜா சொன்னா, நானும் அப்ப அந்த கும்பாபிஷேகத்தை பார்க்கணும். பார்க்கலாம், ஆனா நீ கண்ணை திறந்து பார்க்க முடியாது, கண்ணை மூடிட்டு பார்க்கலாம். மன்னவன் கண்ணை மூடிக்கிறான். அந்த கும்பாபிஷேகத்துல நடக்கிற அந்த அந்த அனுபவத்தை Poosalar சொல்றார். பாக்குறியா, யாகசாலை முப்பத்தி மூணு ஹோமகுண்டங்கள், உலகத்தின் உத்தமமான சிவாச்சாரியார்கள் வந்து அந்த மகா மந்திரத்தை ஜபிக்கிறார்கள். அந்த ஹோமகுண்டத்தில இருந்து எழுகிற புகை வானத்தை நோக்கி எழுகிறது தெரியுதா? இத பார், பூர்ணாகுதி கொடுக்கிறார்கள். அந்த யாக அக்னியில சிவபெருமான் அப்படியே எழுந்து நின்று அந்த ஆகுதியை வாங்குற அந்த அற்புதமான காட்சி தெரியுதா? இப்ப எல்லாம் முடிஞ்சது. இதோ வேதம் சொல்லுகிறார்கள், ஆகமம் சொல்லுகிறார்கள், திருமறை பாடுகிறார்கள், பஞ்சபுராணம் பாடி அவனுக்கு செய்ய வேண்டிய சோடச உபசாரங்களும் செய்கிறார்கள். மன்னா, உன்னால பார்க்க முடியுதா? இப்ப எல்லாம் முடிஞ்சது. கடம் இங்கேருந்து புறப்படணும். அந்த கடத்துல ஆவாகனம் செய்யப்பட்ட பரம்பொருளை அந்த பிரதானமான சிவாச்சாரியார் தம்முடைய தலைமையில எடுத்து வைத்துக் கொள்ள சிவசிவ அரஹர அரஹர சிவசிவ என்று எல்லாரும் அந்த பெருமானுடைய நாமத்தை ஓங்கி உரைக்கிற அனுபவத்தை பார்க்கிறியா? இதோ மேலதாளத்தோட மந்திரங்களோட ஆகமங்களோட திருமுறை பண்களோட அந்த அருமையான குடம், வெள்ளி குடம், இத்தனை காலம் பூஜிக்கப்பட்ட அற்புதமான குடம், தலையில மாவிலையும் தேங்காயும் உடம்பெல்லாம் நூலும் சுற்றப்பட்டு இறைவனுடைய பிம்பமாக கருதப்படுகிற கும்பம் சிவாச்சாரியாரால கொண்டு போகப்படுகிறது. பாத்தியா, இப்ப கோயிலை சுற்றி வலம் வருகிறார், உன் கண்ணுக்கு தெரிகிறதா? இதோ முகூர்த்த நேரம் நெருங்கிருச்சு. அந்த சாரத்தில் சிவாச்சாரியார்கள் ஏறுகிறார்கள். இப்போது குடத்தை அந்த கோபுர கலசத்தின் அருகில் கொண்டு போகிறார்கள். மக்கள் எல்லாம் இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால், இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால் என்று கைகளை மேலே கூப்பி தொழுது கொண்டிருக்கிற காட்சியை பார்த்தாயா? இதோ இதோ அந்த அருமையான புண்ணிய முகூர்த்த நேரம் நெருங்கி விட்டது. இத்தனை காலம் யாகசாலையில் பூஜித்து அந்த குடத்திலே இருக்கிற மந்திர நீரை மந்திரங்கள் ஓத மக்கள் கண்ணீர் மல்க இதோ அந்த கலசத்தின் மீது அபிஷேகம் செய்கிற அற்புதமான அந்த கும்பாபிஷேகத்தை நீ கண்டாயா என்று மன்னரை கேட்கிறார் Pusalar. மன்னன் விழுந்து வணங்குகிறார். தான் இத்தனை காலம் புறத்தில் நடத்தி அறியாத கும்பாபிஷேகத்தை மனத்தில் நடத்தி அறிந்த அற்புதத்தை பார்த்து மன்னன் மலைக்கிறான். பிரபு, நான் இன்னும் உங்களோட பேசணுமே. அப்ப Pusalar சொல்றார், அப்பா கும்பாபிஷேகம் முடிந்து விட்டது, உள்ளே மகாபிஷேகம் ஆகணும், அப்புறம் மண்டலாபிஷேகம் ஆகணும், வேணும்னா மண்டலாபிஷேகம் முடிந்து நாம விவரமா பேசலாமே. இப்ப எத்தனையோ வேலை இருக்கிறது அல்லவா? தொண்டரை தொழுதான். அரசனுக்கு இறைவன் கட்டுப்பட்டவன் இல்லை, அன்பனுக்கு இறைவன் கட்டுப்பட்டவன்.
என் செல்வ செருக்கு இருக்கிறது என்று கோயில் கட்டுகிறவனை கடவுள் ஏற்றுக்கொள்வது இல்லை. என் சிந்தை அன்பால் உருகுகிறது என்பவனுடைய கோயிலை கடவுள் ஏற்றுக்கொள்கிறார். நான் மீண்டும் சொல்லுகிறேன், கல்லை கடவுளாக்குவது சுலபம், எலும்பும் சதையுமான மனிதனை கடவுளாக்குவது கஷ்டம். Periya Puranam த்தின் நோக்கம் கல்லை கடவுளாக்குவது அல்ல, மனிதனை கடவுளாக்குவதுதான் Periya Puranam த்தினுடைய நோக்கம். இந்த ஏழு நாட்கள் சொற்பொழிவையும் கேட்டவர்கள் எலும்பும் சதையும் ரத்தமும் உடைய நடமாடுகிற கோயிலாக நாம் மாறினால், நம் உள்ளத்தில் சிவபெருமான் குடிகொண்டால், இந்த கும்பாபிஷேகம் எப்படி சார் கும்பாபிஷேகம்னா, கண்கள்லேருந்து கண்ணீர் பெருகினால் அதைவிட புனித நீர் உலகத்தில் இல்லை. கும்பாபிஷேகம் முடிவடைந்து விடுகிறது. இந்த கும்பாபிஷேகத்தை நாம் நிகழ்த்தி நடமாடுகிற கோயிலாக நாம் ஆனால் இந்த உண்மையான Pusalar உடைய பக்தி நமக்கு புலனாகிறது. Periya Puranam த்தின் அர்த்தம் நமக்கு பிடிபடுகிறது. எனவே நெஞ்சை கோயிலாக்குவோம், நெஞ்சை சிவனுடைய களமாக்குவோம். இதுதான் Periya Puranam சொல்லுகிற செய்தி என்பதாக இந்த உரையை இப்போதைக்கு நிறைவு செய்கிறேன்.